அனைவருக்கும் வணக்கம். இன்று மூன்று முகங்களுடன் காட்சி தரும் காசிபாளையம் ஶ்ரீ முத்து வேலாயுத சுவாமி திருக்கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறு சிறு குன்றுகளின் மீது கூட அழகிய முருகப்பெருமான் ஆலயங்களை நம் முன்னோர்கள் கட்டி வைத்துள்ளனர். பெரும்பாலான ஆலயங்களில் மூலவருக்கு ஒரே ஒரு திருமுகம் இருக்க, உற்சவ மூர்த்தியான சண்முகப் பெருமான் 6 முகங்களோடு காட்சி தருவது மரபு. மிக அரிதாக ஓரிரு ஆலயங்களில் மூலமூர்த்தி 3, 4, 5 அல்லது 6 முகங்களோடு காட்சி தருவது உண்டு. இந்த காசிபாளையம் முத்துவேலாயுத சுவாமி கோவிலில் 20 படிகள் ஏறி ஆலயத்தை சென்றடைந்தவுடன் ஆலயத்தின் முன்புறம் படிப்பிள்ளையாரை தரிசிக்கலாம். இடும்பன் மற்றும் கடம்பன் சன்னதிகளை கடந்து அமைந்துள்ள மகாமண்டபத்தின் முன்புறம் சிறிய கொடிமரம், பலிபீடம், வேல், அடுத்து ஒரு பக்கம் சரவணபவ மந்திரமும் முன்புறம் கருங்கல்லில் ஓம் பிரணவமும் வடிக்கப்பட்ட சக்திவேல், அடுத்து முருகப்பெருமானின் வாகனமான மயில் சிலை ஆகியவை உள்ளன. 2 தள கருவறையில் 3 அடி உயர கருங்கல் திருமேனியராக 3 முகங்கள் 6 கரங்களோடு வள்ளி தேவசேனா சமேதராக ஸ்ரீ முத்துவேலாயுத சுவாமி எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். வலக்கரங்களில் வஜ்ராயுதம், அம்பு மற்றும் அபயமுத்திரையோடும், இடக்கரங்களில் மான், வில் மற்றும் வரத முத்திரையோடும் எழுந்தருளியிருக்கிறார் முருகப்பெருமான். அவருக்கு பின்புறம் மயில் உள்ளது. முத்துவேலாயுத சுவாமி என்ற திருநாமத்தில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமான் 3 திருமுகங்களோடு காட்சி தருவது இத்தலத்தின் தனி சிறப்பு. இங்குள்ள முருகனின் 3 திருமுகங்கள் இச்சா, கிரியா மற்றும் ஞான சக்திகளை குறிப்பதாகவும் 3 அக்னிகளை குறிப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த அரிய முருகப்பெருமானையும் மாதேஸ்வர மலை எனப்படும் மற்றொரு குன்றில் உள்ள மாதேஸ்வரன் என்ற சிவபெருமானையும் இப்போதும் மலைகளிலிருந்து சித்தர்கள் வந்து வழிபடுவதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. வில்வமும் வன்னியும் இந்த ஆலயத்தின் தலமரங்களாக திகழ்கின்றன. குமரன் கரடு ஸ்ரீ முத்துவேலாயுத சுவாமி ஆலயத்தின் பின்புறம் உள்ள திறந்த வெளியில் கருங்கல்லில் வட்ட வடிவில் நடுநாயகமாக மகாமேரு மற்றும் அதை சுற்றிலும் காட்சி தரும் 18 சித்தர்கள், அவர்களுக்கு பின்னால் 108 சதுர ஆவுடை சிவலிங்கங்கள், சகசிரலிங்கம், அதன் முன்பாக அதிகார நந்தி என காணப்படுவது வேறு எத்தலத்திலும் காண முடியாத சிறப்பு அம்சம் என்கிறார்கள். இந்த அமைப்பில் முருகப்பெருமான் சித்தர்கள் புடைசூழ சிவகுருநாதராக எழுந்தருளியிருப்பதை தரிசிக்கும் போது மகாமேரு, 18 சித்தர்கள், 108 சிவலிங்கங்கள், அதிகார நந்தி, சகசிரலிங்கம் ஆகிய அனைத்தையும் ஒரே நேரத்தில் பக்தர்கள் தரிசிக்க முடிகிறது. வித்தியாசமான இந்த அபூர்வ தரிசனம் சகல தெய்வங்களின் அனுகிரகத்தையும் விரைவில் பெற்றுத்தரும் என்கிறார்கள். ஓம் ஸ்ரீ முத்து வேலாயுத சுவாமிக்கு அரோஹரா. நன்றி. வாழ்க வளமுடன்.